ஆணிக்கால் வேரோடு சரியாக இந்த செய்முறையை பயன்படுத்துங்க. காலாணி, காலில் வந்து எனக்கு ஆணி இருக்கு, ஒரு இடத்துல இருக்கு, ரெண்டு இடத்துல இருக்கு, அஞ்சு இடத்துல இருக்குன்னு சொல்றவங்க இந்த காலாணிக்காக நான் சொல்ற செய்முறையை தொடர்ந்து ஒரு 3 நாள் மட்டும் பயன்படுத்துங்க. இந்த 3 நாள்ல காலாணி வந்து உங்களுக்கு பழுத்துட்டு வேரோடு வெளியே வந்துடும். செய்முறையை சொல்றேன், கரெக்டாக கவனிங்க. எருக்கஞ்செடியிலேருந்து வரக்கூடிய அந்த பால் வந்து ஒரு 10 சொட்டு எடுத்துக்கங்க. மஞ்சள் தூள் ஒரு சிட்டிக்கு எடுத்துக்கங்க. ரெண்டுத்தையும் ஒன்றா குழைச்சி நல்லா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு உருண்டை போல பிடிச்சி வச்சிருங்க. காலாணி எந்த இடத்துல இருக்கோ அந்த இடத்துல சேஃப்டி பின், அதாவது ஊக்கு வச்சு நல்லா கிளறி விட்டுருங்க. நல்லா கீறி விட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த உருண்டையை வந்து அந்த இடத்துல வச்சு நல்லா அழுத்தி தட்டி விடுங்க. ஒரு வெள்ளை துணி எடுத்து அந்த இடத்த இறுக்கி கட்டிட்டு ஒரு ஒரு மணி நேரம் இல்லை நைட்டு ஃபுல்லாவே அதை விட்டுருங்க. தினமும் நைட்டு தொடர்ந்து ஒரு 3 நாள் மட்டும் நீங்க பயன்படுத்துங்க. இந்த 3 நாள்ல காலாணி வந்து பார்த்தீங்கன்னா வேரோட பழுத்துட்டு உங்களுக்கு வெளியே வந்துடும்.